அம்மாவைக்கும் பிள்ளையையும் பிரிக்கும் பெண்களாக இருந்தா, ஆண்களாக இருந்தா அது எது பலம் கொண்டிருக்கிறதோ அவர்களுடைய உடல்நிலையை பாதிக்கும், அல்லது ரெண்டு பேர்ல ஒருத்தர் பிரிச்சிடும் வயதான அப்பா அம்மாவா இருந்தா. இந்த சனி ஏதோ ஒரு வார்த்தையால் அவர்களுடைய ஈமக்கிரகை டயத்துல கூட ஒரு பிரச்சனைகளை கொண்டு வரும். உறவுகளுக்குள்ள ஒரு வருத்தத்தையோ ஒரு பிரச்சனையோ அந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டும். அது இன்னும் கடுமையாக இருக்கும். இந்த கடுமையான காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு கர்மகாரகன் சனி சந்திரனோடு சேரு சேருகிற போது அந்த பிரச்சனையை தர்றாரு. அதே சனி சூரியனோடு இணைந்து தசாபுத்தி நடத்துகிறார் என்று சொன்னால் அப்பாவினுடைய அப்பாவால் ஒரு பிரச்சனை வருது. இந்த தசாபுத்தி நடக்கும்போது அப்பாவுக்கா மயனுக்கா உயிர் போராட்டமே. அதை தாண்டி அவரால் அங்க ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்துருவாங்க. அதை தாண்டி போறதுக்காக போராட்டங்களை சந்திக்க வேண்டியது வரும். இன்னும் சொல்ல போனா நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்துல நாம் எதை நோக்கி பயணம் செஞ்சாலும் அந்த பயணம் சிறப்பான பயணமா இருக்கும்னு நம்ம விரும்புவோம். பொருளாதாரத்திலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி நம்ம ஏதோ ஒரு விஷயத்த கரெக்டாக எடுத்துக்குவோம். இந்த அப்பா அம்மா உறவுகளை பிரிந்து வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால் லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சு சந்திரனும் சூரியனும் பகை வீட்டில இருந்து இந்த ஒன்பதாம் இடம் ஐந்தாம் இடம் கெட்டு போச்சுன்னா இவர் அப்பா அம்மாவோடு வாழ முடியாம வேற ஏதோ தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிடுறாரு, அல்லது வெளியில ஹாஸ்டல் எங்கிட்டாவது போயிருக்கணும், ஒன்னா இருந்து வாழ முடியல. தத்து பிள்ளையா போகக்கூடிய சில பேருக்கு கூட வாய்ப்பு ஏற்படுறது. அப்ப ஜாதகத்துல ஒண்ணு அஞ்சு ஒன்பதும் நல்லா இருக்கணும், எல்லா சுகபோகத்தையும் அனுபவிக்கக்கூடிய லக்னாதிபதியும் நல்லா இருக்கணும், சந்திரனும் சூரியனும் என்ற ஒளிக்கிரகங்கள் பலமாக இருக்கணும். விதி என்று சொல்லக்கூடிய லக்கணம், மதி என்று சொல்லக்கூடிய சந்திரன், கதி என்று சொல்லக்கூடிய சூரியன், இந்த மூணு பேருடைய நிலையை வச்சுதான் நம்முடைய தலையெழுத்தையே நிர்ணயம் பண்ண முடியுது. நம்ம தலையெழுத்தையே இப்படித்தான் சொல்லக்கூடிய பக்குவம் சூரியன், சந்திரன், லக்கணம், இந்த மூன்றை வச்சு தான் நம்முடைய தலையெழுத்து என்னங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியுது இல்லையா? அப்ப அந்த இடத்துக்கு போற நமக்கு ஏன் இதுல பாதிப்புகளை தர்ற மாதிரி இருக்கு, அந்த பாதிப்புகள் தரக்கூடிய வாய்ப்பு எங்கே இருக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா ரொம்பவே சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். பல நேரங்கள்ல சில பேர் வந்து சொல்லுவாங்க, நான் பிறந்ததுலேருந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு எனக்கு ஆகாது சார், திருமணம் பண்ணதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மாட்ட பேச்சே இல்லை, ஊரில் இருக்கேன், ஊரில் இருக்காங்க, நான் ஒரு வம்சாவளியை நான் பார்த்துருக்கேன். அந்த வயசானவர் அவங்க அப்பாவுடைய ஈமக்கிரியைக்கு போகல, அவர் பிள்ளை இவரோட ஈமக்கிரியை செய்யலை, இவருக்கு இவரோட பிள்ளை ஈமக்கிரியை செய்ய இல்லை. இது எவ்வளவு பெரிய கொடுமை. தப்பி தவறி நீங்க இங்க இருக்கீங்க அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு கடைசி காலங்களில் செய்யக்கூடிய அந்த ஈமக்கிரிகளை, ஈம காரியங்களை தயவு செஞ்சு யார் தடுத்தாலும் செய்யாம நிறுத்திடாதீங்க. அது வழி வழியாய் அந்த வம்சத்துக்கு ஒரு பெரிய சாபக்கேடா வந்துடும். உறவுகள் என்ற ஒரு விஷயத்துல உடல் முடியாம இருக்கலாம், உடல் நலிவடைந்திருக்கலாம், உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதற்காக அந்த இடத்துல அந்த விஷயத்துல கவனம் தேவை. யாரோ சொன்னாங்கிறதுக்காக விட்டுட்டேன், யாரோ என்னுடைய பேசுனாங்கிறதுக்காக விட்டுட்டேங்கிற விஷயத்த நீங்க மறந்துடுங்க. உறவு என்பதும் நட்பு என்பதும் என்னைக்குமே நமக்கு வேணும். இன்னொரு விஷயம், இந்த உறவுகளை நட்புகளை பிரிந்து வாழ்ந்தவர்கள் நிரந்தரமான வாழ்க்கையில ஒரு பெரிய அச்சீவ் பண்ணதாக எனக்கு தெரியல. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் குடும்பத்தை விட்டுட்டு, வீட்டை விட்டுட்டு, ஊரை விட்டுட்டு வெளியில போனவங்க.